வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, எடசேவல் ஊர் பக்கத்தில் 1 ஏக்கர் 80 சென்ட் நிலம், விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயில்பட்டி டு திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவேல நாலட்டன் முத்தூர் தாண்டி எடசேவல், அதாவது கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு 6 கிலோமீட்டர் வரும் எடசேவல். அந்த எடசேவலில் ஊர் பக்கத்தில் 1 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் கட் ரோடு மேலேயே இருக்குது. கட் ரோடு ரோடு பேஸு எவ்வளோ கிடைக்குன்னா 150 அடி கட் ரோடு ரோடு பேஸ் கிடைக்கும். பூமி சதுரமாக இருக்குது. ரோடு பூமியும் சமதளமாக இருக்குது ஒன்று போல். அதே மாதிரி நேஷ்னல் ஹைவேலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம்னா 400 மீட்டர் தூரம் தான் இருக்குது. நேஷ்னல் ஹைவேலேருந்து எடசேவல் நேஷ்னல் ஹைவேலேருந்து இந்த நிலத்துக்கு வர 400 மீட்டர் தூரம் தான். அதாவது கோயில்பட்டி டு திருநெல்வேலி வரும்போது லெஃப்ட் சைடில் எடசேவல் ஊர் வரும். அந்த ஊருக்குள்ளே கட் ரோட்டில் போனால் உங்களுக்கு வந்து 400 மீட்டர் தூரத்தில் இந்த நிலம் வந்துடும். அருமையான பிளேஸில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 25,000ன்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ரேட்டு 25,000. Thank you friends.